தரம் இல்லாமல் தயாரிக்கும் ஈவி திருடர்களே, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நான் சூப்பராக இருக்கேன்பா. ஆமாம் ஆமாம், திருட்டு பசங்களுக்கு தொலை போனால் நீயும் சூப்பராக தான் இருப்ப. இன்றைக்கி நான் அந்த ஈவி திருடர்களுக்கு சொல்லக்கூடிய முக்கியமான அப்டேட், அதால் திருடர்கள் எல்லாமே காது கொடுத்து கேளுங்க. நல்லவங்களாம் அப்புறமா ஓரமாக போய் நின்று என்னை திட்டுங்க போங்க, ஏன்னா இவன் திருந்த மாட்டாங்க அப்படின்னு தெரியும் உங்களுக்கு தெரியும். ஏன்னா திருட்டு பசங்க கூட சேர்ந்துட்டல. அதாவது தமிழில் ஒரு வசனம் சொல்லுவாங்க, சண்டைக்காரன் காலை உழுதுற சாட்சிக்காரன் காலை ஊந்துடலாம் அப்படின்னுவாங்களா, இல்லை சாட்சிக்காரன் காலை உழுது சண்டைக்காரன் காலை ஊந்துடலாம்னுவாங்களா? எப்படியோ இந்த ரோட்டில் சில முள்ளை மாறிங்க முடிச்சு வைக்கிங்க திருட்டு பசங்க அவங்களாம் பார்த்தோன்னு வச்சுங்களேன், பயந்து போய் அதை வணக்கண்ணே நல்லா இருக்கீங்களா, சும்மா அவங்கள மரியாதைங்கிறதும் மயனும் கிடையாது. பார்த்தோன்னா சரி வணக்கம், அவன் நம்ம வம்புக்கு வராமல் இருப்பான், பிரச்சனை பண்ணாமல் இருப்பான், ஒரு வணக்கத்தை போட்டு வைப்போம். ஒரு ஸ்கூலில் ஒரு மாணவன் தப்பு பண்ணால் ஆசிரியர் கேட்கலாம், ஆசிரியர் தப்பு பண்ணால் ஹெட்மாஸ்டர் கேட்கலாம், ஹெட்மாஸ்டர் தப்பு பண்ணால் அதுக்கு மேலே வந்து இருக்கக்கூடிய கல்வி அமைச்சருங்க யாராவது ஒருத்தர் கூப்பிட்டு வார்னிங் பண்ணலாம். எல்லாருமே திட்டு பசங்களாக இருக்கானுங்க, என்ன பண்ணுவ நீ? குரு நின்றுனே ஒன்றுக்கு போகிறான், சிஷ்யன் ஓடிக்கினே ஒன்றுக்கு போகிறான், அந்த கதை தான். அப்பாடா இப்போ தானேப்பா நிம்மதியாக இருக்குது எனக்கு. நாலு பேரை திட்டிட்டோம்ல, ஏன்னா நேரில் திட்ட முடியாது, இங்கே திட்டலாம்ல. திட்டு பசங்களா எல்லாரும் இந்த வீடியோவை உங்கள் போர்டு மீட்டிங்கில் போட்டு காட்டுங்கோ, கான்ஃபரன்ஸ் ஹாலில் அசம்பிள் ஆகுங்கோ, டிவியில் பாருங்கோ, எனக்கு நீங்கள் அசிங்க அசிங்கமாக திட்டி திட்டி கமெண்ட் பண்ணுங்கோ. சரியா? போகலாம் வீடியோக்குள்ள. இந்த டூ வீலர் செக்மெண்ட் எவ்வளோ ஃபாஸ்ட்டாக விற்பனையாகி பூமி ஏற்படுத்திச்சோ அதே அளவுக்கு ஃபாஸ்ட்டாக வந்து பின்னடைவும் நம்ம சந்தித்தோம். பேட்டரியோடைய வெடிப்பு, நிறைய அசம்பாவிதம், ஹீட்டிங் இஷ்யூ. கரெக்டாக பேட்ரி ஹீட் ஆகுது அப்படின்னா என்ன காரணமாக இருக்கும்? வெயிலா? ஏ அதெல்லாம் வந்து அந்த டெஸ்ட்லாம் கடக்காமல் தான் அவங்க மேனுஃபேக்சர் பண்ணுறாங்களா, அது செல்ஸ் உற்பத்தி பண்ணுறாங்களா? த்ரீ வீலர் ஆகட்டும், இல்லை வந்து கார் செக்மெண்ட் ஆகட்டும், ஃபோர் வீலர்ஸ் ஆகட்டும், இது இந்த இந்த மாதிரி விஷயம்லாம் ஏன் இல்லை? தெரிஞ்சவங்களுக்கு தெரியும் ஏன் இல்லைன்னு. இந்த திட்டு பசங்களுக்கு தெரியும் என்ன காரணம். உள்ளே வந்து Liquid Cooling System வச்சுருக்காங்க. பேட்ரிக்கு பிஎம்எஸ் போர்டு மற்ற விஷயம் எங்கெங்கெல்லாம் வந்து ஹீட்டிங் ஹீட் எமிட் ஆகுதோ அங்கெல்லாம் வந்து கூலிங் சிஸ்டம் வச்சுருக்காங்க. உள்ளே போய் கூலிங் சிஸ்டம் போய் நம்ம எப்படி இது இன்ஜின் கூ கூல் பண்ணுறதுக்கு ரேடியேட்டர்னு ஒன்று இருக்குது, உங்களுக்கு தெரியும். ரேடியேட்டர் தண்ணி இல்லைன்னா இன்ஜின் சீஸ் ஆகிடும், இல்லைன்னா பார்த்துருப்பீங்க தண்ணி ஊற்றுவாங்க பொங்கி வந்து, அதெல்லாம் உங்களுக்கு தெரியாத ஒன்றும் கிடையாது. ஏன் இந்த சிஸ்டத்தை டூ வீலரில் வைக்கல? இப்போது ஒரு சில பேர் விழிச்சுக்கிட்டு வச்சுருக்காங்க. இப்போ உதாரணம் சொல்ல போனாக்க இந்த அல்ட்ரா வயலட் அப்படின்னு ஒரு செம்ம பைக் ஒரு காலத்தில் நானும் போட்டிருக்கேன். நம்ம இடத்துக்கும் வீட்டுக்கும் வந்து நிறைய பேர் வந்து சார்ஜ் போட்டுன்னு போயிருக்காங்க. எங்கேருந்து பெங்களூர்லேருந்து பாண்டிச்சேரி போகிறவங்க ஒரு ஒரே ஒரு பாயிண்ட் வந்து நடுவில் திருவண்ணாமலை வந்தாங்க, என்னோடய வீட்டில் ஃப்ரீன்னு சொல்லிட்டு காட்டுது, சார்ஜ் போட்டு போயிருக்காங்க. அப்போலாம் நான் வாட்ச் பண்ணுவேன் நான். ஸோ சூப்பர் பைக் அதெல்லாம், அதெல்லாம் உண்மையிலே சூப்பர் பைக். ஸோ வந்து அந்த மாதிரி பைக்கில் இப்போ அடுத்து இப்போ இப்போ லேட்டஸ்ட் வெர்ஷனில் மட்டும்தான் அப்படின்னு இருக்காங்க. Liquid Cooling System ஆட் பண்ணிருக்காங்க. இதுக்காக பர்ஃபார்மன்ஸ் இன்க்ரீஸ் பண்ண, பேட்டரியோடைய லாங் லாஸ்டிங் இன்க்ரீஸ் பண்ண. ஸோ வந்து இது இது ஒரு ஒரு பெரிய மேட்டரே கிடையாது. இது ஒரு பெரிய மேட்டரே கிடையாது.
நம்ம நினைக்கலாம், என்ன சார் பேட்டரி சூடாகுது, நம்மளும் நம்மளும் கூட வெயிலில் போய்ட்டு எடுத்து வந்திருக்கோம், சுத்தமாக டிஸ்சார்ஜ் ஆகி எடுத்து வச்சு சார்ஜ் பண்ணுறோம், அப்புறம் தொட்டு பார்க்குறோமே, ஒன்றும் நார்மலான டெம்பரேச்சர் தானே. உள்ளே இருக்கும், நம்ம பார்க்குறது வெளியே அவுட்டர் கேசிங், உள்ளே ஹீட்டாக இருக்கும், பிஎம்எஸ் ஹீட்டாக இருக்கும். பிஎம்எஸ் வச்சு க்ளோஸ் பண்ணிடுறோமே, உள்ளே வச்சு அடைச்சிடுறோமே, அதான் காற்று போகாத வச்சு அடைச்சிடுறோமே. அது மேலே வேறு எதாவது போட்டு லிக்விட் போட்டு எவனும் நான் சர்க்கியூட்டை காப்பி அடிக்கக்கூடாதுன்னு உள்ளே மேலே உள்ளே போ மேலே போர் பண்ணிடுறானுங்க. கரெக்டு தானே? இதில் இல்லாமல் இப்போ இந்த பியூர் இவிலாம் பார்த்து வச்சுங்களேன், அது உள்ளே வந்து ஒரு ஒரு ஒயிட் கலரில் ஒரு லிக்விட் மாதிரி போர் பண்ணுவாங்க. அது என்ன ஆகும், உள்ளே போய் டென்சிட்டியாக மேலே போய் ஒரு கிறிஸ்டல் மாதிரி மேலே ஃபார்ம் ஆகிடும். எதுக்காக அப்படி பண்ணுறாங்க அப்படின்னா, உள்ளே வந்து ஆக்சிஜன் போகக்கூடாது, ஆக்சிஜன் போனால் தானே பற்றிக்கி பற்றிக்கிட்டு எரியும். ஸோ இதெல்லாம் வந்து ஒரு அடிஷ்னல் ப்ரொடெக்டாக அவங்க பண்ணாங்க. செல்ஸ் இருக்குது, ரேப்பர் இருக்குது, அதுக்கு மேலே மேலே பிஎம்எஸ் இருக்குது, இதுக்கும் மேலே அதை போர் பண்ணுறாங்க. அது எல்லா பக்கமும் உள்ளே போய் அப்படியே போய் கவசம் மாதிரி ஆக்ட் பண்ணும். அப்படி இருந்தும் வெடிச்சுது. கரெக்டு தானே? நம்மளது முக்கியமான அந்தரங்க உறுப்பை பா பா பாதுகாக்கிறதுக்கு கோமணம் கட்டுறோம், ஜெட்டி போடுறோம், அதுக்கு மேலே டவுசர் போடுறோம், அதுக்கு மேலே பேண்ட்டை போடுறோம். கரெக்டு தானே? அது மாதிரி இது நினச்சிக்கோம்பா. அப்புறம் குளிக்கிறதே இல்லைன்னா என்ன அர்த்தம்? குளிப்பாட்டுங்க அப்பப்போ. ஆ ஆ அது மாதிரி வந்து இதுக்கு ஒரு Liquid Cooling System வச்சு விட்டிங்கன்னா ஒரு பிரச்சனை கிடையாது. எங்கெங்கெல்லாம் ஒரு ஹீட்டிங் ஹீட்டிங் செக்மெண்ட் எங்கெங்கே இருக்கோ அங்கங்கெல்லாம் நீட்டாக போய்ட்டு அது சர்க்குலேட் ஆகி வரப்போகுது. இதுக்காக பெருசாக ஒன்றும் மைலேஜ் ட்ராப்பும் ஏற்பட போகிறதில்ல. ஸோ உங்களுடைய பேட்டரியோட லாங் லாஸ்டிங்கும் கூட போகுது. நீங்கள் சொல்லக்கூடிய அந்த அஞ்சு வருஷம் வாரண்டி சார், ஐம்பதாயிரம் kilometre sir, Arunai Sundar sir, ஐம்பதாயிரம் தரோம், ஒரு லட்சம் தரோம், வாங்கு சார் கூப்பிட்றீங்கள, கழுத்தா இருக்க ஆடு மாதிரி. ஆ எல்லாம் கூப்பிட தேவையில்ல. நீங்களே வந்து பார்த்து மூ அஞ்சு வருஷமோ மூணு வருஷமோ சொன்ன வாக்குறுதியை கரெக்டாக காப்பாற்றிக்கலாம். எந்த இன்ஃப்ளூயன்சரும் கூப்பிட வேண்டிய அவசியம் இல்லை உங்கள் ப்ராடக்ட் குவாலிட்டியாக இருந்தால். ஸோ இன்றைக்கும் தமிழ்நாட்டில் குவாலிட்டியாக மேனுஃபேக்சர் பண்ணுறவங்க, குவாலிட்டி மேலே அக்கறை வச்சு பண்ணுறவங்க ஒரு சில பேர் இருக்கீங்க. உங்களுக்கு நான் சொல்கிறேன், நீங்கள் பண்ண ஆரம்பிச்சிங்கனாவே அதை பார்த்துட்டு திருட்டு பசங்க மாறிடுவானுங்க. என்ன அது மட்டும் இல்லாமல் இந்த மாதிரி நல்ல விஷயத்தை நம்ம வந்து மீடியா மூலமாக நம்ம கொண்டு வரும்போது, மீடியா மூலம் என்ன என்ன கூப்பிடாதீங்க, நீங்களே ஓனாக பண்ணிக்கோங்க. நீங்களே சொந்தமாக ஒரு யூடியூப் சேனல் வச்சுருப்பீங்க, நண்பர்கள் வச்சுருப்பீங்க. வெளியாட்டில் யாரையும் கூப்பிடாதுங்க, காசு கேப் திட்டு பசங்க எல்லாம் என்ன மாதிரி எல்லாம் இந்த மாதிரி திருட என்ன என்ன எப்படி திட்டுறாங்களா பார்க்குறீங்கள, உங்களால் தான் உன்னால தான் உன்னால தான். எனக்கு எது எது கெட்ட பேர் எதுக்குப்பா? நல்ல விஷயத்தை யார் மூலமாக கொண்டு வரணும். அதுக்கு எது இன்ஃப்ளூயன்சர் தான் பண்ணணுமா? அவனை பெரிய பெரிய இப்போ இப்போ வாயில் வருது அப்புறம் என்ன மாதிரி. ஆ அதெல்லாம் தேவையில்லை. நல்ல விஷயத்தை நீங்களே பண்ணுங்கள். சரி, நான் என்ன சொல்கிறேன், இப்போ அந்த பிஎம்எஸ் ஆகட்டும், அதேமாதிரி வெளியே ஒரு கண்ட்ரோலர், அந்த கண்ட்ரோலர் மோஸ்ட்லி எங்கே வைக்கிறீங்க நீங்கள்? சீட்டு தூக்குனா அந்த இது இருக்குல்ல, அது அடியில் வைக்கிறீங்க, கரெக்டு தானே? ஸோ வந்து அதுக்கப்புறம் வந்து பார்த்தா இல்லைன்னா முன்னாடி இருக்கக்கூடிய டேஷ்போர்டில் வைக்கிறீங்க.
ஸோ வந்து இது எல்லாத்தையும் ஒரே ரேக்கில் கொண்டு வாங்க. இந்த கண்ட்ரோலரு, பேட்ரி, வேறு ஏதாவது இந்த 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 ஹார்னுக்கு நீங்கள் ஃபார்ட்டி எயிட் வோல்ட்டு இல்லை ச seventy two volt to twelve volt மாற்றக்கூடிய அந்த கண்ட்ரோலர் இருக்குல்ல, அதை அதை நீங்கள் எல்லாம் ஒரே ஒரே இதில் கொண்டு வந்து அதுக்கான லிக்விட் கூலிங் சிஸ்டத்தை கொண்டு வந்துட்டிங்கன்னா இப்போ எல்லாத்துக்கும் சேர்த்து ப்ரொடெக்ட் ஆகிடுதா? ஏன்னா எங்கேயாவது ஒரு சின்னதாக ஒரு ஒரு ஹார்னில் ஷார்ட் ஆனாவோ அங்கங்கே லீக் ஆனால் கூட உங்களுக்கு வந்து அதோட வேரியேஷன்ஸு பேட்டரியோட பிஎம்எஸ் கொண்டு போய் பாதிக்குது இல்லை. சின்ன சின்ன தப்பு தானே, சின்ன ஒயரிங் இஷ்யூ தானே. ஸோ இதெல்லாமே நம்ம வந்து என்ன தான் நம்ம ப்ரீ டெலிவரி இன் இன்ஸ்பெக்ஷன் பண்ணால் கூட ப்ரொடக்ஷனில் இதெல்லாம் நீங்கள் காமிச்சிங்கன்னா உண்மையிலே நல்லா ஆஸ் it is உங்கள் வண்டி தான், இதே பேட்டரியாக கூட இருக்கட்டும், நல்லா யோசிச்சு பாருங்கள். இந்த லிக்விட் கூலிங் சிஸ்டத்தை கொஞ்சம் ஆட் பண்ணி தான் பாருங்கள், பர்ஃபார்மன்ஸ் எப்படி இருக்குன்னு செக் பண்ணுங்கள். அதுக்கப்புறம் நீங்கள் ஆர்என்டி பண்ணிவிட்டு மார்க்கெட்டில் கொண்டு கொண்டு வந்து விடுங்க. சொல்லுங்கள் என்கிட்ட இந்த ப்ரொடெக்ஷன்லாம் ப்ரொடெக்ஷன்லாம் வச்சுருக்கேன் சார், நாங்கள் டெக்னாலஜி கொண்டு போய் மக்கள்கிட்ட கொண்டு போய் சேருங்க. இந்த மாதிரி ஏர் கூலிங் சிஸ்டத்துலேருந்து லிக்விட் கூலிங் சிஸ்டம் மாறும்போது பர்ஃபார்மன்ஸ் இன்க்ரீஸ் ஆகுதுன்னு தெரிஞ்சு தான் கார்லலாம் அவங்க பக்காவாக பண்ணிருக்காங்க. ஸோ இதையே ஒரு டூ வீலராக ஃபாலோ பண்ணக்கூடாது அப்படின்னு இன்றைக்கி எனக்கு தோணுச்சு. அதனால் அந்த திருட்டு பசங்கிட்ட சொல்லிட்டாக்க, ஒரு நேரம்லாம் ஒரு நேரம் திருடன்லேயும் நல்ல திருடனும் இருப்பான் இல்லை, மனசாட்சியில் திருடன் இருப்பான்ல, அவன் கேட்பான்ல, சொல்லுவான்ல, இல்லை இல்லை நான் arunai sundar சார் சொன்னார், அதனால் இந்த மீட்டிங்கில் நான் அது பார்த்தேன், நான் போ நான் வந்து இது இருந்தால் தான் நான் ஒர்க் பண்ணுவேன் அப்படின்னு ஒரு ஒரு நல்ல திருடன் சொன்னானாக்க, அப்போ அதுக்கு குரல் கொடுக்க ஒரு பத்து திருடன் கூட வந்தாக்க, அப்போது பெரிய திருடன் மாஸ்டர் திருடன் யோசிப்பான்ல, அடடா நம்ம பொழப்பு போயிடும் பொழுது திட்டு பசங்களாம் நல்லவனா மாறிடுறானுங்க, இந்த தொப்பி போட்டோம் பேச்சை கேட்டு முதல்ல அவனை முதல்ல டம்மி பண்ணணும்னு நினைப்பான்ல. அதனால் வந்து கொஞ்சம் யோசித்து நல்ல முடிவாக எடுங்க. இந்த ஐடியா இன்றைக்கி எனக்கு தோணுச்சு. இன்றைக்கி காலங்கத்தில் ஒரு சப்ஸ்கிரைபர் ஃபோன் பண்ணி, சார் இந்த நல்ல விஷயம் இதை சொல்லுங்கள். ஆமாம் ஆமாம், நானும் ரொம்ப நாளாக திருட்டு பசங்கிட்ட சொல்லணும்னு நினைச்சிருந்தேன், இன்றைக்கி சொல்லிடுறேன் அப்படின்னு. அது மாதிரி இந்த திருட்டு பசங்களை சொல்கிறதுக்கு உங்கள்கிட்ட நல்ல விஷயங்கள் ஏதாவது இருந்ததுன்னா கொஞ்சம் காதில் கூப்பிட்டு சொல்லுங்கள். திட்டாதீங்கப்பா, என் நம்பர் தான் கீழே இருக்குல்ல, கூப்பிட்டு சொல்லுங்கள். என்ன டிஸ்கிரிப்ஷன் இருக்கும், பார்த்து கூப்பிட்டு சொல்லுங்கள். அதை நம்ம கண்டிப்பாக திருட்டு பசங்களுக்கு ஷேர் பண்ணலாம். ஏன்னா நானுமே கை நமைக்குது திருடணும்னு, வேறு வழி நல்லவனாக ஆகிடணும்னு நினைக்கிறேன். ஆனால் திருட்டு பசங்களை பார்த்த உடனே திருடணும்னு தான் தோணுது. கரெக்டு தானே? ஒரு செயின் பறிப்பா கொண்டாந்து லாக்கப்பில் வச்சு திருப்பி வெளியே விட்டலாம், வெளியே வந்து அதே அதே வேலை தான் திருப்பி பண்ணுவான். அவனுக்கு தெரிஞ்ச தொழில் தான் பண்ணுவான், அது எனக்கு தெரிஞ்ச தொழில் தான் நாம நானும் பண்ண முடியும். கரெக்டு தானே? அதால் திருடன்லேயே நல்ல திருடன் யார் அப்படின்னு பார்த்து வாங்கணும். இனிமேட்டு வண்டியும் சரி, நான் அது மாதிரி நல்ல திருடன் யாருன்னு கூப்பிட்டு நல்ல இன்ஃப்ளூயன்ஸர் திருடன் யார், பெருசாக பெத்தியாக திருடுறவன் யார், கம்மியாக திருடுறவன் யார், மனசாட்சியோடு திருடுறவன் யார் அப்படின்னு பார்த்து உங்களுடைய ப்ரொமோஷன்ஸ் பண்ணிக்கோங்க. ஓகே, பார்க்கலாம். சி வேறு சென்டர்.